அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்னைக்கான குட் குவாலிட்டிஸ், குட் மேனர்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் இல்லையா, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிமையான வார்த்தைகள் இருக்கும்போது கசப்பான வார்த்தைகள், கடுமையான வார்த்தைகள் ஏன் பேசணும்? அதான் நம்ம இன்னைக்கான குட் மேனர்ஸ்ல வந்து இனிமையா பேசுறது, அதை நம்ம வந்து தாரணா பண்ணணும். முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வெளியில திண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. அப்போ வந்து எல்லாரும் டயர்டாக வரவங்கெல்லாம் வழி போக்குற எல்லாம் உட்காந்துட்டு அந்த டயர்ட்னஸ்லாம் போக்கிட்டு தான் போவாங்க. இல்லை மழைக்கு ஒதுங்குவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே போல் முந்தைய காலத்தில் பாட்டி தாத்தாங்கெல்லாம் எப்படி தெரியுமா பேசுவாங்க? வெளியில் உட்காந்துருப்பாங்க. ஏதாவது பக்கத்து வீட்டு பசங்க இப்போ பொண்ணுங்களெல்லாம், ஏய் ராஜாத்தி இந்த இந்த வெத்தலை வாங்கிட்டு வாப்பா, ராஜாத்தி தேங்காய் சீல் வாங்கிட்டு வாப்பா, இப்படி வந்து அவ அந்த ராஜா என் ராஜால போப்பா அப்படி சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி பேசும்போது அந்த குழந்தைக்கு போக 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 வேண்டாம் அப்படின்ற மனநிலையே வராது. உடனே ஓடி போய் அந்த பாட்டி தாத்தாங்களுக்கு உதவி செய்வாங்க, என்னன்னாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் முந்தியெல்லாம் இருந்தாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் இனிமையா இருக்கும், அந்த அளவு அவங்க பேசுவாங்க. என் ராஜா இல்ல, என் கண்ணு இல்ல, போப்பா, பாட்டிக்கு இந்த உதவி செய்ப்பா, பாட்டியால கண்ணு தெரியலப்பா, முடியலப்பா அப்படி சொல்லி அவ்வளோ இனிமா பேசுவாங்க. அந்த வார்த்தைக்கு நம்ம அப்படி வந்து எல்லாரும் உதவி செய்வாங்க. அவ்வளோ இனிமையா பேசுனாங்க முந்தி. ஆனா இப்ப அப்படி கிடையாது, திண்ணையும் கிடையாது. ஒருத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்று பேசினா கூட எதுக்கு அவங்க பேசுறாங்க, நம்ம வீட்டு முன்னாடி எதுக்கு பேசுறாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒப்ப மாட்டேங்குது. ம் அந்த மாதிரி மாறிடுச்சு எல்லாமே. எல்லாத்தையுமே அந்த மாதிரிலாம் இல்லாம எல்லாத்தையும் இனிமையான வார்த்தையில பேசி, கசப்பான வார்த்தையை விடுத்து இனிமையான வார்த்தையை நம்ம பேசுவோம். இது இன்னைக்கான குட் மேனஸ்ல இனிமைத்தன்மை. நம்ம எண்ணம், சொல், செயல்ல வந்து இனிமை இருக்கணும். நம்மளுடைய எண்ணத்துல வந்து இனிமைத்தன்மை இருந்ததுன்னா, எண்ணம் தான் விதையா இருக்குது. ஸோ எண்ணத்துல வந்து இனிமைத்தன்மை இருந்ததுன்னா கண்டிப்பா வார்த்தையிலையும் செயல்லையும் இனிமைத்தன்மை இருக்கும். ஸோ எண்ணங்களை, நல்ல எண்ணங்கள், பகவானுடைய ஞானம்தான் உண்மையான பாசிட்டிவ் எனர்ஜி. அந்த ஞானம் வந்து நம்ம நிறையா நம்ம கேட்க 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 நம்மளுடைய எண்ணம் இனிமையாகும், சொல் செயல் இனிமையான தன்மை இருக்கும். அப்போ நம்ம இனிமையான வார்த்தைகளை பேசுவோம். பிறரை துன் எண்ணம் சொல் செயலால் பிறருக்கு தீங்கு இது பண்ண மாட்டோம், துக்கம் கொடுக்க மாட்டோம். அப்போ வந்து நம்ம குணம் ரொம்ப அழகா இனிமையாக இருக்கும். ஸோ இன்னைக்கான குட் குவாலிட்டிஸில் நம்ம வந்து இனிமையான வார்த்தைகளை பேசுவோம். கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இனிமையான வார்த்தைகள் இருக்கும்போது கசப்பான வார்த்தைகளை நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு எல்லாரும் உறுதிமொழி எடுப்போம். Thank you.